காய மேல போட்டுரு.
நல்லா கும்பிடுறேங்க. ஆமா, என்னம்மா நேரங்க விளையாண்டுக்கிறீங்க?
ஓ, நான் கபடி ஆடிங்கிறோம்.
ஆ, என்ன என்ன
ஆ, கபடி ஆடிங்கிறோம். அப்பயே நீ பண்ண மாதிரியா போர் போட்டு வைக்கிறியா?
என்னடா? ஏன் என்ன என்ன பேசுறீங்க அம்மா நேரம்?
ஆ, ஏன்
என்னடா
ஆ,
அடா மாட பங்காளியா
நாங்க என்ன தாண்டா பேசுறோம்?
என்ன ஏய், ஏன்டா அழுவுறா? ஏய், ஏன்டா அழுவுறா?
அத்தான் ஊரை விட்டு ஊர் வந்துட்டாலும்
ஆ, என்னடா என்னடா ஏன் அழுவுற? ஏன்டா அழுவுற?
என் சூத்துல ஒருத்தர் நிலம் வச்சிட்டான் பங்காளி.
உம்மால ஊ சூத்துல நிலவு வச்சனா? ஊ சூத்துல நிலவு வச்ச பாடு பையன்டா.
இரா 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 இரா
உம்மால ஆள் யாரு காட்டு? ஏய், ஒருத்தன் உன்னாஷ்டானா?
இரா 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 இரா, டேய் கோபப்படாதா.
உம்மால யாரா அவன்? ஒருத்தன் டென்ஷன்.
ஏய் ஐயோ, ஏய் இரா இரா இரா
ஒருத்தன் போட்டு ஒருத்தன் லைன் வச்சிருவான்.
இரா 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 இரா, ஏய் கோபப்படாத.
உம்மால உன்னாஷ்டானா? ஒருத்தன் உன்னாச்சவன் எவன்டா? உன்னாச்ச செவடியா பையன்டா.
என் பங்காளி மா கோபப்படாத.
உம்மால ஆள் யாரு காட்டு? மூஞ்ச கையில குறைப்பில் அவனை.
ஏய் இரா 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 இரா, ஏய் என்ன பண்ணிக்கிறா?
உம்மால ஏய், ஒருத்தன் உன்னாஷ்டானா? ஓ, தண்டல எடுக்கிற
என்ன பண்ணிக்கிறா? தண்ணில எடுக்காதா, பயணம் சைடு.
உங்க அம்மால உன்னாஷ்டான்றிய.
ஏய் பாருமா, ஏன் ஏன் என்னால கோபப்படுற தெரியுமா?
ஒருத்த உன்னாச்சுவே வேண்டா. அம்மால ஒருத்த
இவன் யாரு? என் கூட பிறந்த மச்சான் போல பங்காளி. பங்காளியா?
உன்னாஷ்டானா?
ஆமா பங்காளி.
ஒருத்த உன்னாஷ்டானா? ஒருத்த ஊமேல
ஏய்
சேர வச்சிருவேன்.
சும்மாடா, கோபப்படாத.
உன்னாச்சனா உன்னாச்சாடா.
இரா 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 இரா.
டென்ஷன் ஆட்டானே. விட்றா கையறா.
ஆன்ஸ் போறியா?
ஒருத்த உன்னாச்சனா?
ஆன்ஸ் போறியாடா?
பழகல்ல பழகல்ல.
ஆ சரக்கு.
ஒருத்த டென்ஷன்
ஏய்
உங்களை கொட்டை வச்சிருவேன், கொட்டை வச்சிருவேன்.
கொட்டியாடா உனக்கு போற. டேய்
உம்மால எல்லாத்தையும் வச்சிருவேன்.
ஏய் டேய், கோபப்படாத கோபப்படாத.
ஒருத்த உன்னாச்சிருவேன். அம்மால டென்ஷன் ஆயிட்டு.
இப்ப என் அச்சால் உனக்கு, என் அச்சால் உனக்கு காமிக்கணும்.
ஏய் திருமலை, என்னடா என்னைக்கிழமை ஆம்பளை மாதிரி கோவப்படுறான்?
ஓ,
அம்மா டென்ஷன் ஆயிட்டு ஒருத்த போஸ்ட் மாட்ட ஒத்த கையில புடிக்கிடுவேன்.
என்னையில ஆமர் மாதிரி கோபப்படுறானா? அவன் அந்த தாங்க. ஐயோ வேணாம்.
டென்ஷன் ஆயிட்டு நானு.
என்ன ஆச்சுன்னு கேள்றா.
அமாவாசை நெருங்குதுல்ல, அப்படிதான் இருப்பாங்க.
டேய்
அமாவாசை ஆம்பளை ஆயிட்டானா?
அம்மால உன்னாச்சு அவன்டா,
கோபப்படாத. இப்ப என் அச்சல் நீ பார்க்கணும்.
உன்னாச்சு அவன். ஆமா,
இந்த பாரு, ஆள் காட்டி விரல்.
ஆ ஆ, உன்னாச்சு அவன்.
இந்த விரலையே பார்த்துக்கணுமா? இந்த பாரு, விரலையே பார்த்துக்கணுமா?
யாரா அவன்? உன்னாச்சு அவன்.
இதோ நிக்கிறார் பாரு.
ஓ, தண்ணி தண்ணி குடிச்சு வரேன்.
வாங்க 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 வாங்க, இல்ல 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 வாங்க.
தண்ணி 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 குடிச்சு வந்துடுறேன். இல்ல உள்ள போய் தண்ணி குடிச்சு வந்துடுறேன். இல்ல தண்ணி மட்டும் குடிச்சிடுறேன்.
பரவாயில்ல, என்னை வச்சு ஆறான்னு கட்டி அதோட பரவாயில்ல. சேர தூக்குற, அவரை அடிக்க ஓடுற, அவரை அடிக்கிற, இதெல்லாம் என்ன உனக்கு என்ன ஆச்சு?
ஐயோ ஐயா, போகுதே. ஐயோ ஐயோ, என் சீமா, என் ராஜா போகுதுப்பா.
ஐயோ,
ஏன் நான் மட்டும் தான் பணம் நீ
ஓ,
இந்த நடிப்புலாம் யாருக்கிட்ட
வாங்கல வாங்கடா நாள் நீயும்.
ஐயா என் ராஜா என் சீமா ஓடுது.
என்ன? ஐயோ, நான் தான். இதெல்லாம் யார்?
ஐயோ, அவர் அச்சான்னு ஒரு வார்த்தை சொல்றது தூமா.
சொல்ல விட்டு தான் சொல்ல முடியும். நீ தான் பல்ப் ஓடிக்கு போற, பொட்டி ஓடிக்கு போற, மிருதத்தை ஓடிக்கு போற, நான் எப்படி சொல்ல முடியும்?
எப்பேற்பட்டவர் அவரு?
என்ன
நீ உக்காருங்க. அவர் வீரன்னா புஜபல பலாத்காரன்னா எப்பேற்பட்ட ஆள் அவரு? ஒயின் ஷாப்ல கடன் சொல்லிட்டு குடிக்கிற புறம்போக்கு பையன் அவன். கடன் சொல்லிட்டு குடிக்கிற புறம்போக்கு பையன் அவன்.
இது எப்ப நடந்தது?
இன்னைக்கு நாடகத்துக்கு வரும்போது தான் நடந்து.
தாத்தா
அப்பேற்பட்ட ஆளு அவர் வீரண்ணா.
அதால தான் நான் கூட வேன் ஏறவோ பார்த்தேன், மூஞ்செல்லாம் ஒரு வாட்டா இருந்தது.
ஆமா, ஆட்டா இருந்தா
மூஞ்சி பூரா வாட்ட. அது எங்க போய் குடிக்கிற?
இல்ல இல்ல
எங்க போய் குடிக்கிற? எங்க
ஐயோ
போய் குடிக்கிற?
எப்பா ஓவுது.
என்ன போகுது?
என்ன என்ன பொட்டிக்கார, ஏன் கூட்டம் கிடக்குற?
என்ன என்ன
ஏன் கூட்டம் கிடக்குற?
நான் கூப்பிட்டேன்.
போன் வந்து பாரு எனக்கும்.
போன் வந்துடா, உங்க வீட்டுல இருந்து போன் பண்ணிருந்தாங்கடா.
பாடா என்ன?
போன் வந்துக்கிறா இந்த நேரத்துல யாரா போன் பண்றது?
ஏன்னா ஏதோ அர்ஜென்ட் வேலையா என்னன்னு தெரியல.
ஏய்,
நான் சைலன்ஸ் சொல்லணும்.
ஹலோ, யாருமா? ஓ
என்னடாச்சு?
இல்ல பாடு பேச்சு தானே. இல்ல இல்ல, அவனை சொன்ன நீ உக்காரு, ஒன்னும் சொல்லுவனா?
உட்காரு.
நீ உக்காரு, நீ ஏன் கோவப்படுற? ஹலோ, என்ன என்ன ஊருண்ணா இதா?
கடம்பை.
கடம்ப கடம்ப. ஆமா, காட்டுல ராஜகோபால் வாத்தியாரா. ஐயோ, பெத்தநாயம் கட்டின்னு பொழந்த தர்றாரு கடம்பில. நீ யாருமா பேசுறது?
இந்த சரி சரி சரி.
ஏங்க நம்ம பொண்டாட்டி
என்னடா?
என்ன அவர் யாரு?
பேசுது.
ஆமா, அல்ல
என்ன உள்ள போய் கேட்க போறேன் அதெல்லாம்?
இல்ல இல்ல, உங்க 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 பொண்டாட்டி.
ஆ.
நீ ரெண்டு நான் ஒண்ணு.
இல்ல, உங்க பொண்டாட்டி, உங்க பொண்டாட்டி, உங்க பொண்டாட்டி பேசுது.
என்னுடைய மனையாள்.
அதான் உங்க பொண்டாட்டி. ஹலோ, என்னடி? ஐயோ, இல்ல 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 இல்ல, ஒரு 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 புலாவுல வந்துச்சு,
என்னடா? ஏன் என்னுடைய மூளை அவ்வளவு வரும்.
ஒரு புலாவுல வந்துச்சு. ஹலோ, சொல்லுமா. ஏம்மா, ஒரே நிமிஷம் லைன்ல இரு. மகாராஜா வணக்கம். சாப்பிட்றாங்க அம்மால சூடாரத்துக்குள்ள சாப்பிட்றாங்க.
பேசுற போன் பேசுறேன், எங்கேயோ உட்காந்து அடிச்சுட்டு விடுறேன்.
ஹலோ, அது ஒண்ணு இல்லாம அங்க ஒரு பொட்டாச்சு கிடக்குறான்.
நோ, அதிகமாக அடித்தாள்ண்ணா.
போன் பேசுகிறேன், சும்மா லூசு மேல அடிச்சுக்கிறேன்.
அது லூசு இல்ல.
ஹலோ, என்னம்மா? ஏ, நீ போன் பண்ண விஷயத்த சொல்லுமா.
சொல்றா சொல்றா.
அதை சொல்லும் முதல்ல ஏற்கனவே நாடகம் போகலாம் உன்னா
கொஞ்சம் அமைதியா இரு.
சொல்லுமா. ஆமா,
என்னடா நாளைக்கு வரேன்னு சொல்லலாம்.
ஏன்
ஏன் பேசுகிறேன்?
ஏங்க காலையில உன் பொண்ணு காலேஜ் போவாதான்.
ஏன் எதுக்கு?
நோ.
ஐயோ, ஏன்டா
நீ வேற கம்முனு, நான் கடற்கடன்னு முடிச்சுட்டு போடுவாங்க.
சத்தியமா உன் பொண்ணு காலேஜ் போவாதான்.
அப்புறம் ஆடுறது ஆடுவாங்க, கம்முனு
என்னடாச்சு என் பொண்ணுக்கு?
அது லெகின்ஸை தூக்கி நீ போட்டு வந்துட்டா எப்படி போவான்?
இரு. நீயே பார்க்க போறியா? உனக்கு தூக்கம் வருதா தூங்கு.
எப்படி போவான்? அழுதுன்னு உக்காந்துக்கிறான் வீட்டுல.
வெடிகாலை 7 மணி வரலும் கூட ஆடுவாங்க, பேசாத, எதுவுமே சொல்லாதீங்க.
ஏய், என் பொண்ணு
என்ன பின்ன ஹலோ
ஆடுறவங்க ஆடினா கூட நீ சும்மா இருக்க மாட்டேங்குது.
ஏமா என்னத்தாமா குறை சொல்லி சொல்லுமா. ஏற்கனவே மணி 1 ஆகுதுமா, ஊருக்காரங்க வேற திட்டி கிடக்குறாங்கம்மா நாடகம் ஓடலன்னு சொல்லுமா.
பத்தியா?
ஏதோ பையன் வேலைக்கு போக மாட்டானா?
முடிச்சு போட்டு போயினே இருந்துருவேன்.
ஏன் அவனுக்குண்ணா? ஆமா இருக்குதா? இது மாதிரி எங்க தாலி இருக்கிற, ஏன் இது மாதிரி எங்க தாலியா இருக்கிற?
என்னடா
உன் பையன் காலைல வேலைக்கே போக மாட்டானா?
டேய், அவன் ஏன்டா வேலைக்கு போக மாட்டான்?
அவன் சாக்கை தூக்கி நீ போட்டு வந்துட்டா எப்படி போவான்?
ஆட்சி இல்லைன்னா
போராட்டமா இருக்குது. ஒரு கம்பெனி வாதியாரு ஏன் ஒரு சாக்கு ஒரு லெகின்ஸ் தான் வாங்க? வீட்டுல கொடிக்காவத்துல காயத்தாக தூக்கின்னு வருவா.
ஏய், இது இல்லைன்னா அவன் போக மாட்டான்.
டேய் டேய் டேய்,
உண்மையில சத்தியம் பண்ணி சொல்லு, இந்த சட்டை யார் தின்னு? உண்மையில சத்தியம் பண்ணி சொல்லு.
ஏன் நான் சொல்லுவேன்னா இல்ல, அது ஏன் சட்டம் நான் சொல்ல முடியுமா?
பூரா ஓசு பவுட்ரு ஓசு
எதுக்குடா எடுக்காது?
பவுட்ரு ஓசு, அடிக்கிற ஜாட்டி ஓசு, லெகின்ஸும் பொண்ணுத்து, சாக்ஸும் பையன்த்து, இந்த ஜட்டி சுப்பிரமணிய அண்ணன்த்து, இந்த இடுப்பு பெல்ட்டு என்த்து, இந்த பனின்னு உள்ள கதாநாயகன் ஆடுறாரு அவர்த்து, பவுட்ரு கம்பெனி பவுட்ரு, இந்த மணி பொம்பளை ரசக்காரத்து, இந்த சட்டை அவன்த்து.
சட்டை சட்டை
நீ எதுக்கு தாண்டா கம்பெனிக்கு அப்புறம் வாத்தியாராகிற?
பணம் வாங்கி போறதுக்கு தான்.
அவன் மறந்துட்டான். மறுபடியும் கூப்பிட்டு சட்டை சட்டை என்ன சட்டை
இல்லைங்க, இவ்வளோ அசிங்க பத்தியும் இல்லை, நீ இனிமே இருக்கக்கூடாது.
ஹலோ
என்ன?
எங்க தூங்க ஷாவு.
சொல்லுமா. அம்மா டவர் கிடைக்கல, ஒழுங்கா டவர் கிடைக்கிற நேரத்தில் நின்று பேச. வர குறை கேக்குதுமா? ஒழுங்கா பேசாட்டி தேவடியா.
அது யாருக்கு தான் பொண்டாட்டியா? இல்ல இவரு பொண்டாட்டியா?
இல்ல இல்ல
சொல்றோம்.
இல்ல இல்ல, வார்த்தை தடுமாறி. Hello, yeah, tell me darling, see you tomorrow.
ஐயோ,
I call you back. I love you,
என்ன உன் மனைவி அவன் ஊருக்கு விட்டுக்கிறான்.
I miss you, I kiss you.
ஐயா
அது ஒன்றும் இல்லை, ஒரு டாவருங்க பேசுறதை பார்த்துன்னுக்கிறான். அப்பா இருந்தா உன் போனே வேணாம் எனக்கு.
ஏங்க, எனக்கு சின்ன சந்தேகம். உன் பொண்டாட்டி நேரத்துல அவன் சேலைக்கு போன் பண்ணுது.
ஏய், என்னுடைய மனைவியா ஃபோன் பண்ணான்.
ஆமா என்ன விடா?
இந்நேரத்தில் அவனுக்கு என்ன வேலை? இல்லை உனக்கு என்ன வேலை?
ஓ
உனக்கு என்ன அங்கே வேலை? அவனுக்கு என்ன?
இப்பதான் எனக்கு தெரியுதுங்க.
உங்க பொண்டாட்டி வந்து எனக்கு ஜிஎஃப்.
ஆஹா, சீயப்பா.
இல்ல இல்ல ஏடா அச்சும் கிடக்காத.
ஏ
இப்பத்தான் எனக்கு புரியுது.
என்ன?
நேத்து ஏன் லீவ் போட்ட இப்பதான் புரியுது எனக்கு.
எதுக்கு?
ஏய் கண்டுபிடிச்சிட்டியா?
நேத்து நீ நாடத்துக்கு வந்துட்ட, அவன் லீவ் போட்டான்.
ஏ ஏ என்ன என்ன
வாஜாரா, உன் பொண்டாட்டி ஜிஎஃப்னு சொல்றான், என்னன்னு தெரியுதா உனக்கு?
அது தெரியல, என்னடா இது?
கேர்ள் ஃப்ரெண்டுன்றான்.
ஆமா,
இருங்கக்கா இருங்கக்கா, விட்டு போ விட்டு போ, கடைக்கு போ.
இப்ப யாரோ சும்மா அடிச்சு கிடக்குறான்.
ஆமா, எனக்கு பைத்தியம் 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 எனக்கு.
அடிச்சு வாயில போட்டுமா.
சரி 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 சரி, மேட்டுக்கோ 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 மேட்டுக்கு வா.
ஐயோ ஐயோ, மேட்டுக்கு வா.
மேட்டுக்கா
அவர்னா பொம்பளையாடா, அவரு மேட்டு கூப்பிடுறா.
ஏய் கதைக்கு வர சொல்லுண்டா.
என்ன எனக்கு எது தெரியும்?
ஓ கதிக்கா
என்ன அடிக்கிறது நம்ம கட்சியில
வசந்த மறந்துட்டார்.
கதி கதி கதி
உரைக்குதா உரைக்குதா இல்லையா?
உரைக்குதா இல்லையாடா?
கதிக்கு வாங்க.
தோமா, நம்ம ஜென்மத்துல ஒரு அடி பட்டா ஜென்மமே சிந்தி போகுதுடா.
ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன அது?
அரி கட்டணும். போடா உள்ள, போடா போடா போடா. இங்க இருந்து ஆள் எங்க காணா?
அவர் எப்பயோ ஓட்டாரு.
நீ வா.
எனக்கு இப்ப சேர தூக்கி அடிக்கிற
உன்னதான் அவன் அவன் இல்ல இல்ல விடாத புடியே.
ஆகட்டும். ஏய், நாம கணிதினமும் என்ன வேலை?
அனுதினமும் நம்மளுக்கு திருடுற வேலை.
கை பாவனை சரியில்லை. இல்ல, எது எப்படி என்ன வேலை?
நீ கேளு, அப்பதான் சொல்லுவேன் நான்.
நாம கணிதினமும் என்ன வேலை?
நமக்கு அனுதினமும் திருடுற வேலை.
அதனால என்னடா ஒரு அடி அடிச்சு போயண்டா அதை விட.
இல்லைங்க, நீங்க அடிங்களா? நான் அடிச்ச சவுண்ட் தான்.
அடிச்சிட போடுறே பாஜேர், அது மாதிரிலாம் அடிக்கூடாது,
அப்ப எப்படி அடிக்கணுங்கிற?
ஏன் ஏன்
அடிக்கலாம் கூடாது. பாஜேர் அவர் 1000 தான் இருந்தாலும் அடிக்காத.
யாரு?
அவர் தான்.
அப்ப எப்படி அடிக்கணுங்கிற?
இல்ல நான் இந்த மாதிரி இப்படி ஜாட்டி எடுத்து இப்படி ஓங்கி இப்படி அடிச்சு பேசுகிறேன்.
இல்ல எப்படி அடிக்கணும்?
நான் அடிச்சாவரா? சும்மா இப்படி தட்டி பார்த்தப்பா இது ஒரு குறையா?
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே.
ஆலோலம் ஆலோலமே, ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே.
அந்த
ஓ
அட ஏந்திரே அட ஏந்திரே, அட ஏந்திரே. ஆ சேர்த்து போட்டியா?
எங்கடா கால் வைப்பா?
கை போடுறா.
ஓ
ஐயோ நாராயணா,
என்ன?
ஓ ஏன் எதுக்கு?
இந்த வேஷம் இதுக்கு மேல ஆட மாட்டேன். ஒருத்தன் காலை பிடிக்கிறான்,
ஒருத்தவன் பூ புஜத்தை புஜத்தை.
அதான் வேலை எங்களுக்கு.
காலை பிடிக்கிறான்.
இல்ல ஏண்டா இந்த ஆள் இவ்வளோ அடி அடிச்சா நம்ம தாங்க நிக்கிறோம். ஒரு அடிக்கு இவங்க பெருனுங்கிறானே, இவங்க அம்மா தான் ஒரிஜினல் பேத்து போற. அப்படியே இப்ப 8 மாசத்துல பெத்து போடுச்சாங்கம்மா. ஓ
அப்ப நீ மட்டும்தான் அவர் அடிப்ப, நான் அடிக்க மாட்டேனா?
ஏய் ஆ
ஓ கொஞ்சோண்டு முட்டி போட்டு பாரா, கொஞ்சோண்டு முட்டி போட்டு பாரா, சப்ப வருதான்னு.
சப்ப வரலடா. எதுக்கு சப்ப வர்றதுக்கு முட்டி போறதுக்கு என்ன?
அதுதான் நல்லது.
எனக்கு பழக்கம் இல்லை தம்பி.
நான் கத்து தரேன்.
கத்துக்கன்ற கத்துக்க.
நீட்டா ஒரு அடிப்ப, நான் அடிக்க மாட்டேன்.
ஏன் எதுக்கு? ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு, ஒண்ணும் பயப்படாத, நான் இருக்கிறேன். ஏந்திரு
ஏந்திரு ஏந்திர
ஏந்திரு. ஏண்டா அப்ப நீ தான் ஓங்கி அடிப்ப, நான் ஓங்கி அடிக்க மாட்டேன்.
மாலை நீ செம்மாடி உனக்கு. நீட்டா அடிப்ப, நான் அடிக்க மாட்டேன்.
அப்ப நான் அடிக்க மாட்டேன். அப்ப நான் அடிக்க மாட்டேன். இப்ப என்ன வழி? நானு
இன்னைக்கு இந்த கடமையில நம்ம நரி முகத்துல முடிச்சு வந்துட்டுக்கிறோம்.
பாபுநாசன் அடிப்பேன் தோணும்.
ஆயாரே, இன்னைக்கு என்ன தெரியுமா உனக்கு? வா பாதியார ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன். வா பாதியார ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன். ஜாம்பாஜா டக்கு, ஜாம்பாஜா டக்கு. வாஜாரே நீ கடமையில உம்மால கவுந்தாட்சி நக்கு.
என்ன பண்ணுவேன் நானு? அவரை கூப்பிடுங்க தம்பி, அவரை கூப்பிடுங்க.
பெருமாளே, நான் பூரா உள்ள கிறிஸ்டின் ஆயிட்டாங்களா, எல்லாம்
ஏய், என்ன பண்றாங்க? சரி உடனே ஐயோ, ஜபம் பண்றாங்களா?
ஜபம் பண்றாங்க. தோத்திரம் ஆண்டவரே.
தம்பி
ஓ
அவர் தான் கூப்பிடுறாரு, உள்ள போலாமா? உள்ள போவியா?
என்னடா அவனுக்கு?
அடிச்சிடுவான். அவர் இப்ப என்கிட்ட தாம்பளை மாத்தி கொடுத்துக்கிறாரு.
ஆ
ஆமா, கேளா கேளா கேளா, வந்து கேளா. உள்ள போன சொல்லி கேக்குறல.
ஏய், உங்களுக்கு ஓனர் எவ்வளோ காசு கொடுத்தாரு?
ஓ
எதுக்கு?
காரக்டார் இது வரைக்கும் அடி வாங்காதுங்கிறாரு, போய் பொழிஞ்சிட்டு வாங்கடான்னு காசு என்ன கொடுத்தாரா?
காசு கொடுத்தாரே கொடுத்தாரே கொடுத்தாரே, ஓனர் காசு கொடுத்தாரே.
ஓனர் காசு கொடுத்தாரா? ஓனர் நாலுலேருந்து காரக்கார வச்சு ஆடுவாரா? ஆவி பறக்குறா பையடி.
வரமாட்டா, நாளைல இருந்து வரமாட்டா, நாளைல இருந்து வரமாட்டா,
அப்ப நிக்கிறானு.
கூப்பிடு.
வரமாட்டா, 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 நாளைல இருந்து வரமாட்டா.
ஏய்
வரமாட்டா, ஒரு கம்பெனி வரமாட்டா, வரமாட்டா, என்ன வரமாட்டா?
கம்பெனிக்கு கம்பெனிக்கு
வரமாட்டேன்.
கம்பெனிக்கு வர மாட்டியா?
ஒரு கம்பெனி வாஜர் வரலாம், எப்படி நாங்க நாடகம் எப்படி நாடகம் ஆடுறது? எப்படி நாங்க நாடகம் ஆடுறது? வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லுவா, வரமாட்டேன் சொல்லுவா, வரமாட்டேன்னு சொல்லுவா.
சொல்றா.
ஏய், நானும் பார்த்துன்னு ஒரு வாத்தியார்னு கூட பார்க்காம வந்ததுல இருந்து மேல இருந்து கீழே வரைக்கும் அடிக்கிறீங்க.
மேல இருந்து கீழே வருது.
ஏடா என்ன கேட்க ஆள் இல்லைன்னு உங்க இஷ்டமா எல்லாமே?
நீதான்பா தம்பி, இது வரைக்கும் யாரும் இல்லைன்னு நினைச்சோம்பா.
ஏடா ஏய், நான் இருக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
ஐயோ, எனக்காக ஒரு ஆள் பேச வந்துக்கிறேன்.
நானும் எதுவும் கேட்க கூடாதுன்னு கம்முன்னு உக்காந்துருந்தா மேல இருந்து கீழே வரைக்கும் அடிக்கிறீங்க. அந்த ஆளை அம்மா அடி அடிக்கிறீங்களே, படாத இடத்துல பட்டு உயிரே போயிடுச்சு. அவங்க அம்மாவுக்கு நீங்களா புழு கொடுப்பீங்க?
ஏன் நான் தர போறேன்? அவங்க அம்மா நான் தர போறேன்.
எங்களால முடியுமே? ஆமா, நாங்க
இவன் கொடுத்தான்.
ஷிஃப்ட் பேசிட்டு பிரிச்சுக்கிறோம். அவன் நைட் ஷிஃப்ட் பாப்பான், நான் பகல் ஷிஃப்ட் பாப்பான். அவன் டியூட்டி பாப்பான், நான் ஓட்டி பாப்பான்.
கவலைப்படாத, நான் கொடுக்குற புள்ள
அவங்க அம்மாவுக்கு ஒரு புள்ள, நான் நாலு புள்ள, நான் கொடுத்துட்டு போறான். ஏங்க நீ செத்து விட்டா உங்க அம்மாளுக்கு நான் புள்ள.
சாமி கும்பிட்றோம் சாமி.
வாத்தியாரே,
ஏதோ அடிக்கிற அட்டியே பிஞ்சு போகுது. ஏதோ எனக்காக பேசுகிற பரிந்து.
உண்மையுமே உங்களுக்கு தான் பேசுனேன். இப்ப யார் நம்பி அனுப்பிச்சாங்க? என்ன நம்பி அனுப்பிச்சாங்கல்ல? நாளைக்கு படம் இடத்துல பட்டு உயிரே போயிடுச்சு. உங்க அம்மாவுக்கு என்னால புள்ள கொடுக்க முடியுமா?
நீ கொடுப்பா.
பரவாயில்ல, அவங்களே பரவாயில்ல, ரெண்டு பேரை கொடுத்தாங்க அம்மா.
அவங்க அம்மா உங்க அம்மா இல்ல வாஜாரியா, உங்க அம்மா டவுன் பஸ் தானே, போற வரவெல்லாம் ஏறி இறங்கலாம்.
ஏய், எந்த புள்ளையா?
என்னடா ஆச்சு?
என்ன?
அட கலப்ப கட்டுங்களா, இவ்வளவு பெரிய புள்ளைய திருப்பி தர முடியுமா?
ஓ, அப்படி சொல்றியா? நாங்க தப்பா நினைச்சுக்கணும்பா. அவன் கூட அதை பிடிங்க.
போகட்டும், நம் குலத்தொழிலை ஆற்ற வேண்டும்.
ஆமா, களவாடுவது.
புறப்படுங்கள். யார் யார் வராங்க? ஒரு ஆளை கூட விடாதீங்க.
விடாதீங்க.
அனைத்தையும் மடகுடா மடகுடா ஆகட்டும்.
அடிச்சு மடிக்க எல்லாத்தையும் புடுங்கணும். நகை நட்டிய திறன்னா நான் யார் யார் கையில என்னென்ன இருக்குதோ இப்பயே எல்லாத்தையும் களவாடின்னு வரணும். ஏன்னா இந்த நாட்டு மக்கள் பொழைக்கணும். இந்த நாட்டு மக்களுக்கு நம்ம எப்படி சோறு போடுறோம்?
சத்தியமா இதுக்கு மேல அடிக்காதீங்கடா. ஐயோ அடியாடா அது.
எங்களையும் தொடாதீங்க.
ஆஹா,
நம்ம இந்த நாட்டு மக்களுக்கு எப்படி சோறு போடுறோம்? களவாடி சோறு போடுறோம்.
களவாடிதான் உணவு அளிக்கின்றோம்.
இன்றைய தினம் மக்கள் எல்லாம் இந்த பாரு உணவு இல்லாம அதாவது சுண்டு சுண்டு உழுந்து போய் கிடக்குது பாரு.
யார் யாருகிட்ட இருக்கிறாங்க
ஆமா, இப்பயே செல்லணும், களவாடணும்.
திரவியங்கள் யார் யாருக்கிட்ட இருக்கின்றதோ அனைத்தையும் கவர்ந்து செல்வது நம்முடைய வழக்கம்.
ஆமா ஆமா, ஓடு ஓடு போகலாம்.
அதனால